பிரைஸ் லார்ட். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஒரு நியூஸ் கேள்விப்பட்டேன். ஒரு போதகரும் அவருடைய அம்மாவும் தற்கொலை பண்ணி இறந்துட்டாங்க அப்படின்னு. எதுக்காக ஒரு ஊழியக்காரர், கர்த்தருடைய நாமத்தை அறிந்தவர், பரலோகத்தை குறித்து விசுவாசிக்கிற ஒரு மனிதன் ஏன் தற்கொலை பண்ணி இறந்துனா இறந்து போனார் அப்படின்னு விசாரித்தப்போ, அவர் கடன் தொல்லையினால், கடன் பிரச்சனையினால் தற்கொலை பண்ணி இறந்து போனார் அப்படின்னு கேள்விப்பட்டேன். உண்மையிலேயே வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம். உலகத்தில் இருக்கிறவங்க நிறைய பேர் இந்த மாதிரி கடன் தொல்லை பொறுக்காமல் தற்கொலை பண்ணுறாங்க. அவங்க இருதயத்தில் சமாதானம் தொலைஞ்சு போகுது, ஒரு நம்பிக்கை இல்லாமல் போகுது, தற்கொலை பண்ணிக்கிட்டுறாங்க. ஆனால் இந்த நாட்களில் கர்த்தரை தெய்வமாய் கொண்ட ஒரு மனிதன், கர்த்தரை ஆராதிக்கிற ஒரு போதகர், பைபிள் வசனத்தை போதிக்கிற ஒரு மனிதர் தற்கொலை பண்ணி கொண்டார் என்பது உண்மையிலேயே தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு காரியம். இன்றைக்கி கிறிஸ்தவர்கள் அநேகர் இதே சூழ்நிலையில தான் இருக்கிறாங்க. கடன் பிரச்சனை அதிகமாயிட்டே போகுதே, என்னுடைய கடன் அதிகமாயிட்டே போகுது, இதை தீர்ப்பதற்கு ஒரு வழி இல்லை, இதற்கு ஆன தேவைகளை சந்திக்க எனக்கு யாரும் இல்லை, என்னுடைய வருமானம் இவ்வளோதான் இருக்குது ஆண்டவரே, நான் எப்படி இதிலிருந்து வெளியே வருவேன்னு நீங்கள் அநேக அநேகர் இன்றைக்கு சிந்தித்து கொண்டு இருக்கிறான். சிலர் என்ன நினைப்பீங்கன்னா, நாங்கள் எங்களுடைய ஆசையினால் பேராசையினால் சில பிரச்சனைகளில் சிக்கி இன்றைக்கி கடனை அதிகமாக ஏற்படுத்தி கொண்டோம். ஆனால் இதிலேருந்து வெளியே வர்றதுக்கு எங்களுக்கு வழி தெரியலை, வட்டி கட்ட முடியலை, எங்களால் லோன் கட்ட முடியலை, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கடன்காரர்களுக்கும் நாங்கள் பதில் சொல்லி பதில் சொல்லி எங்களுடைய ஜீவிதம் அப்படியே போகுது. சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, வீட்டில் பிரச்சனைகள், அடுத்த நேரம் சாப்பிட்றதுக்கு வழி இல்லை, அல்லது சாப்பிட்றதுக்கு வைத்திருக்கிற காசை லோன் கட்ட வேண்டி இருக்குது. இப்படி நீங்கள் இன்றைக்கி கஷ்டத்தோடு இருப்பீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார் அப்படின்னு விசுவாசிங்க. ஒருவேளை உங்களுடைய பேராசையினால் அந்த கடன் வந்திருக்கும்னா, இல்லை நிறைய பேர் என்னென்னா தொழில் பண்ணோம், எங்களுக்கு நஷ்டம் வந்துட்டு, நாங்கள் அதை எதிர்பார்க்கவே இல்லை, நல்லா வாழ்ந்துட்டு இருந்தோம், இப்போ எங்களுடைய வாழ்க்கை இப்படி நிற்குது அப்படின்னு சொல்லி நிற்கலாம். மனிதர்கள் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறவர்களை பார்த்து என்ன சொல்லுவாங்க தெரியுமா? தேவைதான், அளவுக்கு மிஞ்சி அவங்க நடந்துக்கிட்டாங்க, தேவைதான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்கள் முன்னாடி உங்கள் கண்ணீரை துடைக்கிற மாதிரி பேசினாலுமே அவங்க பின்னாடி உங்களை முறுமுறுத்து தான் பேசுவாங்க. ஏன் இதை பார்க்குற அநேகர் அந்த சூழ்நிலையை நீங்கள் சந்திச்சுட்டு கூட இருப்பீங்க. ஆனால் ஆண்டவர் அப்படி கிடையாது. கர்த்தர் விட்டு கொண்டு போகிற தெய்வம் அல்ல, கைவிடுகிற தெய்வம் அல்ல. அவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிற வசனம் ஏசாயா நாற்பத்தி ஐந்து அதனோட பதினான்காவது வசனம், எகிப்தின் சம்பாத்தியமும் எத்தியோப்பியாவின் வர்த்தக லாபமும் உன்னிடத்திற்கு தாண்டி வந்து உன்னுடையதாகும் அப்படின்னு அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே வசனத்துல கீழே என்ன சொல்லப்பட்டிருக்கிறோம்னா, கர்த்தர், அதாவது கர்த்தர் உன்னுடனே மாத்திரம் இருக்கிறார் என்று உன்னை காண்கிறவர்கள் சொல்லுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கர்த்தர் கூட இருக்கிறதற்கு அடையாளம் என்ன தெரியுமா? நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழுகிறது. அடுத்தவர்கள்ட்ட கடன் கேட்கிறதோ, கடனுக்காக கையேந்தி நிற்கிறதோ, ஒவ்வொரு நாள் பொழுது விடிந்த உடனே இந்த நாளை சமாளிப்பதற்காக யாரிடத்துல கேட்பேன், யாரிடத்துல வீட்டு வாசலை போய் தட்டிக்கிட்டு நிற்பேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, எகிப்தின் சம்பாத்தியம், எத்தியோப்பியாவின் வர்த்தக லாபம் அது தாண்டி வந்து உன்னுடையதாகும் என்றால் உன்னுடையது சம்பாத்து பறிபோக ஆண்டவர் விட்டு கொடுக்கவே மாட்டார். உன்னுடைய ஐஸ்வர்யம் பறிபோக ஆண்டவர் விட்டு கொடுக்கவே மாட்டார். இந்த அதிகாரத்துல முதல் வசனம் என்ன சொல்ல தெரியுமா? கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பாக ஜாதிகளை கீழ்ப்படுத்தி அப்படின்னு சொல்லி நிறைய வாக்குத்தத்தங்கள் சொல்லப்பட்டிருக்கும். கர்த்தர் அபிஷேகம் பண்ணின ஒரு மனிதன் மற்ற ஜனங்களிடம் போய் கையேந்தி நிற்பது இல்லை. கர்த்தர் அபிஷேகம் பண்ணின ஒரு மனிதன் எல்லாவற்றையும் ஆளுகை செய்வான். எல்லா ஆசீர்வாதமும் அவனுக்கு கீழ்ப்பட்டிருக்கும். ஆண்டவர் இந்த உலகத்தை உண்டாக்கும் போது எல்லாத்தையுமே உண்டாக்கி சொன்னார், எல்லாத்தையும் கீழ்ப்படுத்தி அதை ஆண்டு கொள்ள சொன்னார் இல்லையா? இன்றைக்கு இந்த பண காரியங்கள், கடன் காரியங்கள் அநேக கிறிஸ்தவர்களை ஆண்டு கொள்ளுது. ஆத்துமாவில் ஒரு சோர்வை கொடுக்குது. அதனால தான் தற்கொலை பண்ணுற அளவுக்கு போகிறாங்க. இன்னைக்கு ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்து நீங்கள் சில காரியங்களை சொல்லுங்க. ஆண்டவரே, நான் தவறினது உண்மை, பேராசைப்பட்டது உண்மை, உம்முடைய ஆலோசனை என் செவிகளில் கேட்காம இந்த செலவுகளை நான் செய்தது உண்மை, ஆனால் ஒரு விசை மன்னியுங்க ஆண்டவரே நீங்கள் சொல்லுவீங்கன்னா கர்த்தர் உங்களுக்காக ஒரு திறந்த வானத்தை உண்டாக்குவார். அவர் சொல்லுவார், வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் நான் உனக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவார். ஒளிப்பிடத்தின் புதையல், அந்தகாரத்தின் பொக்கிஷங்கள் உங்கள் வாழ்க்கையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் திறக்கப்படுவதற்காக ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் அற்புதம் செய்வதற்கு ஏதுவாக உங்களை ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, நான் உம்முடைய வார்த்தையை விசுவாசிக்கிறேன், கர்த்தர் எனக்கு நன்மை உண்டாக செய்வார் என்று சொல்லி ஒவ்வொரு வார்த்தையும் அறிக்கையிட்டு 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 ஜெபம் பண்ண ஆரம்பிங்க. இதை சொல்லுங்க, எகிப்தின் சம்பாத்தியம், எத்தியோப்பியாவின் லாபமே தேவன் அபிஷேகம் பண்ணின மனுஷனுக்கு நேராய் வந்து சேருமன்னா சகல ஜனங்களும் பார்த்து கர்த்தர் உன்னுடனே மாத்திரம் இருக்கிறார் என்று சொல்லுவார்களே. ஆனால் என்னுடையது எப்படி இல்லாமற் போகும்? எனக்குள்ள ஆசீர்வாதம், என்னுடைய பொருளாதாரம் எப்படி பொத்தலான பையன் ஆசீர்வாதத்தை போலாகும் அப்படின்னு சொல்லி ஆகாது. ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி விசுவாச வார்த்தைகளை இட்டு ஜெபம் பண்ண ஆரம்பிங்க. கர்த்தர் இந்த வருடத்துல உங்கள் சிறையிருப்பை திருப்புவார். உங்கள் கடன் காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் அடைக்க உதவி செய்வார். அப்போ அவருடைய அவருடைய வார்த்தை சொல்லுகிறபடி கர்த்தர் இஸ்ரவேலுடைய சிறையிருப்பை திருப்பும் போது அவர்கள் சொப்பனம் காண்கிறவர்களை போல இருந்தார்கள் என்று. அதுபோல உங்களுடைய கடன்கள் எல்லாம் நீக்கப்படும் போது உங்கள் இருதயம் சொல்லும், இது எப்படி நடந்துச்சு, இது கர்த்தராலே நடந்துச்சு என்று. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடியும் போது நன்றி உள்ள ஒரு வாழ்க்கை, சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை வாழத்தக்கதாய் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார். சோர்ந்து போகாதீங்க, தைரியமாயிருங்க. கர்த்தர் எல்லாவற்றையும் நன்மையாய் செய்து முடிப்பார். ஆமென்.